பொதுவாகவே நார்த் கொரியா பற்றி கேட்டோம்னா சில பேர் கொடூரமான நாடுனும், அதே சில பேர் பூமியிலே இருக்கிற இன்னொரு நரகம்னு நிறைய பேர் சொல்லி கேட்டிருப்போம். ஆனால் அங்கேயும் சில நாலு நல்ல விஷயம் இருக்குன்னா உங்களுக்கு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். நார்த் கொரியாவில் இருக்கிற சொந்த குடிமக்களுக்கு வீடுன்னு ஒன்று இலவசமாகவே கொடுத்துட்டு வராங்க. அங்கே இருக்கிற எல்லாருக்குமே ஃப்ரீ ஹவுசஸ் தான். ஃப்ரீ ஹவுசஸ் மாதிரியே அங்கே மெடிக்கலும் ஃபுல்லாகவே ஃப்ரீயாகவே கொடுத்துருக்காரு. நார்த் கொரியாவில் குற்றங்கள் ரொம்பவே கம்மியாகவே நடக்கும். அதுக்கு காரணம் அங்கே கொடுக்கப்படுற கொடூரமான தண்டனைகள் தான். சின்ன சின்ன தப்பு பண்ணாலுமே அவங்கள பிடிச்சு கொண்டு போய் தூக்கில் போடுறது, வன்முறை பண்ணுறதுன்னு ரொம்பவே கொடூரமாக நடத்துறதுனால தப்பு செய்யணும்னு நினைக்கிறவன் ஒரு தடவைக்கு ஆயிரம் தடவை நல்லா யோசிச்சு தான் தப்பு செய்யணும். எத்தனையோ சொந்த நாட்டோட கல்ச்சரே அழியிற நிலைமையில இருக்கும்போது நார்த் கொரியா தன்னோட சொந்த கல்ச்சரை ரொம்பவே அழகாக பாதுகாத்துட்டு வராங்க. இப்போ நான் சொன்ன விஷயத்தில் நம்ம நாட்டுக்கு எது தேவைப்படுதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்போர்ட்.